ஹல்லேலூயா. நான் இன்னைக்கு ஒரு நல்ல சாட்சி உங்களுக்கு சொல்ல போறேங்க. கர்த்தர் நினைச்சா ஒரு ஜீவனை எப்படியெல்லாம் காப்பாற்ற முடியுன்றதுக்கு இது ஒரு நல்ல சாட்சியா இருக்கும். கர்த்தர் ஒரு முறை நான் ஒரு ஹோட்டல்ல உட்காந்துருந்தேன். அப்போ ஒரு குறிப்பிட்ட நபரை காட்டி சொன்னாரு, இனி இவன் தீங்கை காண மாட்டான்னு சொன்னார். எனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நபர். அப்போ ஆண்டவர் என்னோட கூட அந்த நபரை பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு கொடுத்தாரு. இவன் வந்து இந்த ஊர் கிடையாது, இவன் சொந்த ஊர் வந்து ஒரிசா, பட் இவன் மனம் உடைஞ்சு சாகிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கான்னு சொன்னாரு. எனக்கு அவர்கிட்ட எப்படி கம்யூனிகேஷன் பண்ணணும்னு எனக்கு தெரியல. Because நமக்கு அவங்க லாங்குவேஜ் தெரியாது, அவங்களுக்கு நம்ம லாங்குவேஜ் தெரியாது. எனிவே அவ போய் ஏதோ ஒன்று பேச்சு கொடுக்க அவருக்கு இங்கிலீஷ் தெரியுமன்றது எனக்கு புரிய வந்தது. உடனே நான் கம்யூனிகேஷன் பண்ண ஆரம்பித்தேன். கர்த்தர் என்கிட்ட சொன்னபடியே அவர் சொன்னாருங்க. ஆச்சரியமா இருந்தது. அவரை எங்கள் ஊழியத்தில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் நாங்கள் அவரை ஊழியத்தோட கூட எங்களோட கூட வச்சிருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக தீங்கெல்லாம் நீங்கி இன்னைக்கு சமாதானத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க குடும்பத்தோட.